பாருங்க, அங்கால பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் நீளமாக இருக்குது. ஆனால் இஞ்சால பக்கம் பாருங்க, திருப்பி இருட்டுது. இஞ்சி இஞ்சாலெல்லாம் திருப்பி இருட்டுது. இங்கே பாருங்க, இதான் அந்த வாய்க்கால் எப்படி தண்ணி ஓடணும் பாருங்க. இங்கே இது வந்து பாருங்க, நாங்கள் இருக்கிற வீடு. இங்கே பாருங்க எப்படி வெள்ளம் வந்து. எங்கட வீட்டே இருந்து இப்போ நாங்கள் மானிப்பாய் ரோட்டு இருக்குது தானே, அந்த ரோட்டுக்கு போகிறோம். அப்போ பாருங்க, இங்கே கடல் மேலத்தானே பாய்க்குது. இங்கே பா இங்கே பாருங்க, மரம் எல்லாம் விழுந்து முறிஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, மானிப்பாய் ரோட்டுலேருந்து மானிப்பாய் அந்த யாழ்ப்பாணம் தானே, அந்த ரோட் பக்கம் மரம் எல்லாம் விழுந்து முறிஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க, அங்கால பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் நீளமாக இருக்குது. ஆனால் இஞ்சால பக்கம் பாருங்க, திருப்பி இருட்டுது. இஞ்சி இஞ்சாலெல்லாம் திருப்பி இருட்டுது. என்ன இயற்கையாக சொல்லல இப்போ மாறுதமுண்டு. ஆனால் இன்னும் புயல் கரையை கடக்கையில் இப்போ வந்து வவுனியால தான் நிற்கிது. பாருங்க, இந்த ஒழுங்கு இந்த ஒழுங்கே முற்றா அப்படியே வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. மெயின் ரோடு தண்ணியெல்லாம் இருக்குது தானே, அது வந்து இந்த வளவுக்கு வந்து இங்கே பாருங்க வாய்க்கால் மாதிரி வெட்டி வைக்கணும். அப்படியே போய் அதில் ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது, நேராக அப்படியே கடலுக்கு தான் போகுது. இங்கே பாருங்க, அங்கே எப்படி தண்ணியை ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்க.
இது வந்து பாருங்க கொக்குவில் கேணியடி பகுதி. இங்கே பாருங்க, இதுதான் அந்த வாய்க்கால் எப்படி தண்ணி ஓடுன்னு பாருங்க இங்கே. இது வந்து அந்த ஆனைக்கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்குது அந்த யூனியன் கிரவுண்ட். அங்கே பாருங்க குழாய் கிணறு வ- வெடிச்சு தண்ணியெல்லாம் சூறுது. இங்கே திருப்பி வந்து மழை தூரம் வலிக்கிட்டுட்டுது. ஓகே, இங்கே பாருங்க, இந்த லைனை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஒழுங்கைக்க பாருங்க, முழு தண்ணியும் இதால் போய்த்தான் இந்த வாய்க்கால் மேலே இருக்குந்தானே அதுக்கு போகிறது. சைக்கிளே உடையலா கிடக்கு. இங்க பாருங்க, வாழை மரமெல்லாம் முறிஞ்சு கிடக்குது. இந்த பாருங்க, தண்ணி வருது எல்லா இடத்துல இருந்தும் இந்த தண்ணியால் ஓடி வருது.
இது பாருங்க அடுத்த ஒழுங்கு. பெரும்பாலான எல்லா ஒழுங்கையுமே வந்து இந்த ம புயலால் பாதிக்கப்பட்டு தான் இருக்கு. இது பாருங்க இப்படி இருக்குண்டு. ஆமாம், அவ்வளோ தாழ்ப்பு. அப்போ காலே தாக்குது. இங்க பாருங்க, காலே தாக்குது. மோட்டர் சைக்கிளில் வந்தால் சரி, இன்ஜின்கிட்ட தண்ணி போகும் கன்ஃபார்மாக. அப்படி தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்க, இது வந்து கோயில், பிடாரியம்மன் கோயிலுன்றது. அதுக்கு பின் ரோட் தான், அதுவும் வெள்ளக்காடு தான். எல்லாமே இந்த முறை வெள்ளக்காடு தான். இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் நிற்கிற லேன் வந்து கொக்குவில் நந்தினி பேக்கரி இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தாலேயே வரவங்க தான். அங்கேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு வழியாக தண்ணி நிற்கிது. வீடு வழக்கு வீட்டு இந்த காணிக்குள்ளே வந்து தண்ணி நிற்கிது. அதே மாதிரி பெருசாக ரோட்டில் தண்ணி இல்லைன்றாலும் காணிக்குள்ளே தண்ணி நிற்கிது. ஓடுறதுக்கு வசதியே இல்லை. இங்கே பாருங்க, நான் காட்டுறேன் சில சில வீடுகளை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இங்கே பாருங்க கேன் எல்லாமே, இது வந்து கொக்கில் குளப்படி ரோட். இங்கே கேன் எல்லாமே முட்டி தண்ணியோட வசதியே இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தண்ணி எல்லாம் தேங்கி தான் நிற்கிது. இங்கே பாருங்க ரோட்டே தெரியாது, அப்படி தண்ணி.
இதை வந்து நாங்கள் மயிலி வீதின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க எப்படி வீட்டுக்கு வெள்ளம். ஆமாப்பா கால் இங்கே சைக்கிளே இங்கே கோயிலுக்கெல்லாம் தண்ணி போயிட்டு ஃபுல்லாகவே தண்ணி தான். இங்கே திருப்பி மழை தொடங்கிட்டு இங்கே பாருங்க, இது வந்து மெயின் ரோட்டுக்கு போகிறது, அதாவது மயிலி வீதி இருக்குது தானே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயிலி வீதி இருக்குது தானே, அதில் வந்து நீங்கள் கே மானிப்பாய் யாழ்ப்பாணம் ரோட்டு இருக்குது தானே, அதுக்கு போகிற ரோட். இது வந்து நம்மளை விட்டு ஒழுங்க இங்கே அங்கே ஆற்றுக்கால போய் கொண்டு இருக்கிறோம். ஆற்றுக்கு போய் நேராக கடலுக்கு தான் போகணும். அப்படி வெள்ளம். ம் அதாவது மெயின் ரோட்டில் இருக்கிற தண்ணி எல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் ஓடி ஓடி எங்களை இதுக்கு தான் வந்து சேர்ந்து அப்படியே கடலுக்கு போவோம். அதெல்லாம் வேறுங்க.